2024 Lok Sabha எலெக்ஷனுக்கான தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்துருச்சு. ரிசல்ட் என்ன?
कितनी सीटें आ गई? 235। हाँ कर रहा हूँ, बात कर रहा हूँ मैं। हेलो नीतीश जी, फोन उठाइए। नीतीश जी को बोलिए फोन उठाए।
नहीं दे रही है।
என்னென்ன என் மேல இவ்வளவு அக்கறை?
எல்லாம் ஒரு பாசம் தான். இனிமே நீ பணத்தை பத்தி கவலைப்படாத.
இதெல்லாம்
இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்ப பாரு, உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
சோழியம் குடுமி சும்மாவா ஆடும்?
हाँ भी मोदरी क्यों हो गए फिर 400 पार। स्वयं से मेजोरिटी लेना मुश्किल हो गया है पोपो।
ஏன் பாப்பு, உனக்கு இந்த வெக்கன்றது கொஞ்சம் கூட கிடையாதுல்ல?
எனக்கு அந்த ஆச்சரியமெல்லாம் இல்லடா. வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் இருக்கா?
என்ன ஜென்மமோ அப்படின்னு தான் கேட்க தோணுது.
ஒருத்தனை கலாய்க்கணும், அசிங்கப்படுத்தணும்னா மட்டும் உங்களுக்குலாம் எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல இந்த ஹியூமர் சென்ஸ். அப்படியே பொழந்துக்கிட்டு அருவி மாதிரி கொட்டுமே.
நீங்க இதை கேளுங்க. ஐயா மோடி ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லியிருக்காரு, மக்கள் எங்க மேல மானாவரிய மரியாதை வச்சிருக்காங்கப்பா.
மோடிக்கு ஏன் ஓட்டு போட மாட்டீங்க?
ஒரு மனுஷனே இல்ல, அவனுக்கெல்லாம் போடவே மாட்டான். அதெல்லாம் அவன் ஊர்ல தான் நடத்திக்கணும். இந்த நம்ம நாட்டை வந்து ஆள முடியாது. அது கிடக்குற ஒரு மனுஷனுக்கு அவனெல்லாம் ஓட்டு போட்டு உருப்படாம போகுது நாடு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
அங்க மேற்கு வங்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஒரு அம்மா மானாவரியா கேள்வி கேட்குது.
மானங்கெட்ட சங்கிகளே, சூடு இருந்தால் சொரணை இருந்தால் தூக்கு போட்டு சாவுங்க.
அது கேட்கறதெல்லாம் கேட்டா நமக்கே உடம்பெல்லாம் கூசுதுன்னு வச்சுங்களேன். உண்மையிலே ஒரிஜினலாவே அவருக்கு ஏதாச்சும் இருக்கா?
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
கொஞ்சோண்டு எங்கேயாவது உடம்புல ஓரமா இருந்துச்சுனாலும் சரி, டப்புன்னு ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க.
பேசாம ராஜினாமா பண்ணிட்டு போங்க.
எதுக்கு நான் ராஜினாமா பண்ண நாளைக்கு நீ வரலாம் பாக்குறியா? இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னாரு. அப்பயே நான் ஆசரல.
உத்தரப்பிரதேசம்.
ஏய் ஊபி உமேஷ்வாலா, ஐயோ குடு.
இந்த ராமர் கோயில் கட்டினால மொத்தத்தையும் இவங்க கிளீன் வாஷ் பண்ண போறாங்க பிஜேபி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த வேலையில
எப்படி அவங்க ஊர்ல பாஜகவை பங்கம் பண்ணீங்க?
10 வருஷம் தமிழ்நாட்டுல வேலை செய்யறேன், இது கூட தெளிவு இல்லை எப்படி சார்?
அங்க இருந்த உத்தரப்பிரதேஷ் மக்கள் ஏண்டா நாங்க சங்கி கிடையாது.
குட்டி, உன்னுடைய திறமையை பாராட்டி உனக்காக ஒரு லோடு நாக்கிலே கேசரி வந்துகிட்டு இருக்கு.
அதெல்லாம் போறது இல்லை.
அப்புறம் இது என்ன?
இது வேற வெத்தலை.
உத்தரப்பிரதேஷ் மக்கள், உத்தரப்பிரதேஷ் இப்ப என்னவா மாறி இருக்குன்னா ஊபி உடன்பிறப்பா மாறி இருக்கு.
இது என்ன?
சார் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு தெளிவு வேண்டாமா?
அப்புறம் இது எதுக்கு?
இது வழியுதேன்னு தொடச்சிக்க வச்சிருக்கேன் சார். கலரே நல்லா இல்ல.
ஆனா ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறக்கு இட்லி சுடுறக்கு வரல. இந்த பாஜகவோட மேனேஜரா உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சைட்ல போய்க்கலாம். அண்ணாமலை இங்க தலைவரா வந்திருக்காரு.
இந்த புடி விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களா? அப்போ எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
திமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனா திமுக காரங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு முரட்டு சம்பவம் பண்ணாங்க. ஜூன் 4ஆம் தேதி ஆட்டுக்குட்டி கோயம்புத்தூர்ல பிரியாணி போடப்படும் சொன்னதை திமுக செஞ்சிருந்தாலும் ஆட்டுக்குட்டி மட்டும் பிரியாணி ஆகல, அந்த ஆட்டுக்குட்டியோட சேர்ந்து பல தலைவர்களும் பிரியாணி ஆயிட்டாங்க. இதுல கெட்ட கெட்ட இவர் சொன்னாரு, 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதான். ப்ரோ இங்க வாங்க, நாம் தமிழர் கட்சி இருக்காதா? ஓ, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
3 முட்டை பரோட்டா. மெஜாரிட்டி அடிப்படையில பாஜக, அதாவது நம்ம மோடிஜி தான் அடுத்த பிரதமர்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும்.
100க்கு 300 தடவை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி நம்ம சங்கிகள் கலவரம் பண்ணாத சந்து பொந்துகளே கிடையாது.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
அப்படி இருக்க அயோத்தி ராமர் டெம்பிள் இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியிலேயே பாஜக ஜெயிக்கல.
ஆஹா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா. ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
அது மோடி குரூப் சந்தோஷமா இருக்கமானா அதுவும் நடக்க வாய்ப்பு கிடையாது. நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் நம்பிதான் பாஜக ஆட்சி அமைக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த ரெண்டு பேரும் எப்படி மாத்தி மாத்தி பேசுவாங்கன்றது மோடிக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது.
அவங்களுக்கே தெரியாது,
என்கிட்ட கேட்காம செருப்ப குடுத்துருவான் அவன். அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் செருப்பா கொடுப்பான்னா இந்த ஸ்பாட்லயே இவனை கொலை பண்ணுவான்டா.